श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्त आचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதா கிருதி. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். திருப்பதியில் ஒரு முனிவர் தவம் பண்ணேராம். ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்தில் குளிச்சுட்டு தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்போது அங்கே இருக்கக்கூடிய பழங்களை சாப்பிட்டு 12 வருஷம் தவம் பண்ணேராம். திருப்பதி பெருமாள் வந்து பிரத்யட்சமாக அவருக்கு வந்து காட்சி கொடுக்கணும் அப்படின்ற பிரார்த்தனையோடு அவர் டெய்லி தவம் பண்ணிட்டு இருக்கார். 12 வருஷம் ஆச்சு. 12 வருஷத்துக்கு அப்புறம் பெருமாள், திருப்பதி பெருமாள் காட்சி கொடுத்து, பத்மநாபா, அந்த முனிவர் பேர் பத்மநாபர், பத்மநாபா நீ இங்கேயே இருந்து என்னுடைய பூஜைகளை என்னுடைய வழிபாட்டை நீ பண்ணிட்டு வா, உரிய நேரத்தில் நீ என்னை வந்து சேர்வாய் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் மறைஞ்சிடுறார் காட்சி கொடுத்துட்டு. இந்த பத்மநாபரும் திருப்பி பூஜையை ஆரம்பிக்கிறார். பூஜையை ஆரம்பிச்சுட்டு அந்த குளத்துல மூழ்கி அப்படியே தவம் பண்ணிகிட்டே இருக்கார், குளத்துல குளிச்சுட்டு. ஒரு நாள் இந்த மனுஷனெல்லாம் பிடிச்சு சாப்பிடக்கூடிய ராட்சசன், மனுஷனையே சாப்பிடக்கூடிய ராட்சசனா, அந்த ராட்சசன் வந்து இந்த முனிவரை சாப்பிட்ணுன்னு சொல்லி துரத்தின்னு வரான். இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பெருமாளே வெங்கடேசா சீனிவாசா கோவிந்தான்னு சொல்லி கூப்பிட்றார். பெருமாள் என்ன பண்ணுறாரா, தன்னுடைய சக்கரத்தை அனுப்புகிறாராம். சக்கரம் வந்து அந்த அரக்கனை வதம் பண்ணுறது. சக்கரத்தாழ்வார் சுதர்சனம்னு சொல்கிறோம் இல்லையா, பெருமாளுடைய வலது கையில் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த அரக்கனுடைய கழுத்தை வெட்டுறதான். வெட்டின உடனே அப்போது இந்த சக்கரத்தாழ்வாரை அவர் மங்களாசாசனம் பண்ணுறார், சேவிச்சுக்கிறார். சேவிச்சுன்ட்டு, சக்கரத்தாழ்வாரே நீ இங்கேயே இருக்கணும், இந்த குளத்தில் அடிக்கடி இந்த மாதிரி வந்து இங்கே பூஜைகள் நடக்கும்போது நீ வரணும், அடிக்கடி வரணும் அப்படின்னு சொல்லி அவர் பிரார்த்தனை பண்ணுறார். சக்கரத்தாழ்வாரும் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் வரேன், அடிக்கடி வரேன், இந்த குளத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். அதனால தான் அந்த குளத்துக்கு சக்கர தீர்த்தம்னு பேர். இன்றைக்கும் திருப்பதி போனீங்கன்னா சக்கர தீர்த்தம்னு சொல்லி ஒரு தீர்த்தம் இருக்குது. அது வந்து பத்மநாபர் இருந்த இடம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா உற்சவங்கள் போது, உற்சவங்கள் நடந்து முடிஞ்சுன்னா கடைசியில் தீர்த்தவாரின்னு சொல்லுவாள். பெருமாளே வந்து அந்த படிக்கட்டில் குளத்தில் உட்காந்துப்பார். அவர் மூழ்க மாட்டார், பெருமாள் மூழ்க மாட்டார். ஆனால் அந்த சக்கரத்தாழ்வார் மட்டும் அந்த குளத்தில் மூழ்கி எடுப்பார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த பத்மநாபர் கொடுத்த வாக்கு, அதுதான் சக்கர தீர்த்தம்னு பேர். இந்த விஷயம் இன்றைக்கி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.